அமெரிக்காவை தலைமை தலை தலைமையிடமாக கொண்ட கேரியர் கேரியர் ஏர் கண்டிஷன்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். அதில் இதில் என்னன்னா, ஸ்ரீபெரும்புத்தூர் பகுதியில் அமைக்க திட்டமிட்டிருந்தார்கள். ஆனால் கடந்த மார்ச் மாதம் அதன் முடிவை மாற்றிக்கொண்டு கேரியர் நிறுவனம் வந்து ஆந்திரா எல்லையில் உள்ள ஸ்ரீ சிட்டி, கும்மிடிப்பூண்டியிலிருந்து வடக்கில் போனால் ஸ்ரீ சிட்டின்னு மிக பிரம்மாண்டமாக தொழில்பேட்டை ஒன்று ஆந்திரா அரசு தொடங்கி இருக்கிறது. அவ்வளோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அவ்வளோ டாக்ஸ் பெனிஃபிட்ஸ், அவ்வளோ தொழிற்சாலைகள் அங்கே வந்துட்டு இருக்கிறாங்க. நானா ஒரு முப்பது கிலோமீட்டர் இந்த பக்கம் வரமாட்டுறாங்க. வெக்கக்கேடு, இதெல்லாம் வெக்கக்கேடு. இங்க இருந்து கம்பெனிங்க எல்லாமே ஆந்திராவுக்கு போகுதுன்னா அப்புறம் எதுக்கு ஏன் நீங்க தொழில்துறை அமைச்சர் வச்சிருக்கீங்க? என்ன அரசாங்கம் நடத்துறீங்க நீங்க? பொய்யை மட்டும் சொல்லிட்டு இருக்கிறீங்க. அது மட்டும் இல்ல, China car company, electric car company B Y D, அந்த B Y D company வந்து build your dreams B Y D company வந்து இன்னைக்கு டெஸ்லா எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் விட அதிக விற்பனை இந்த B Y D கம்பெனிக்கு. சைனா கம்பெனி, கார் கம்பெனி, மிக பிரம்மாண்டமான கம்பெனி, பாரம்பரியமான கம்பெனி, பாரம்பரியம் சமீபத்தில் வந்தது. ஆனா அதிக அளவில் மக்கள் உலக அளவில் இந்த கார் தான் வாங்கிட்டு இருக்கிறாங்க. இந்த கார் கம்பெனி இந்தியாவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், அதுல எவ்வளவுனா எண்பத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு இன்வெஸ்ட் பண்ணணும்னு திட்டமிட்டு இருந்தார்கள். அதுல தமிழ்நாடு, மகாராஷ்டிரா, குஜராத், தெலுங்கானா இந்த நாலு மாநிலம் போட்டிட்டது. இதுல என்ன, இந்த தமிழ்நாட்டுக்கு என்ன அட்வான்டேஜ்னா, ஏற்கனவே இந்த car company B Y D car company தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய்க்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருக்கிறாங்க உதிரி பாகங்களுக்கு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுல ரெண்டாயிரத்தி எட்நூறு கோடி இன்வெஸ்ட் பண்ணிட்டாங்க. அப்போ இன்வெஸ்ட் பண்ண மாநிலத்துல தான் இன்னும் அடுத்த கட்டம் எக்ஸ்பான்ஷன் பண்ணணும், அதுதான் நியாயம். ஆனா அப்படி பண்ணாம நாங்க பரவாயில்ல, தமிழ்நாட்டில் இன்வெஸ்ட் பண்ணாலும் பரவாயில்ல, புதுசா நாங்க தெலுங்கானால தான் நாங்க பண்ணுவோம் அப்படின்னு எண்பத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு தெலுங்கானால போய் ஒரு பெரிய கார் கம்பெனி பண்றாங்கன்னா, முதலமைச்சர் அவர்களே என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? தொழில் அமைச்சர் அவர்களே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நிதியமைச்சர் அவர்களும் திமுக அரசும் என்னதான் பண்றீங்க? யாரை ஏமாத்துறீங்க? இப்படி எவ்வளோ வேலைகள் நடந்துட்டு இருக்குது.